Welcome to MadrasBytes, where tradition meets technology. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த பதிவில் பிக் பேங்கின் மாதிரி சுருக்கத்தை காணவிருக்கிறோம்.
நான் இப்பொழுது லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள கிரிஃபித் அப்சர்வேட்டரிக்கு முன் நிற்கிறேன். What a beautiful sunset. நமது மனிதகுலம் தோன்றிய கதையை சொல்வதற்கு இதைவிட சிறந்த இடம் வேறு எதுவும் இருக்க முடியாது. நாம் இங்கு பார்க்கும் கிரிஃபித் டவர், அதற்கு மேல் காணும் நட்சத்திர கூட்டங்கள், Galaxies, இதற்கெல்லாம் ஆரிஜின் என்ன? அதை விளக்குவதுதான் Big Bang theory. பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் வருடங்களுக்கு முன்னால் லைட், space, time, ஆடம்ஸ் எதுவுமே கிடையாது. பிளாங்க் காலம் என்பது நாம் அளவிடக்கூடிய மிகச்சிறிய நேர அளவு, அதாவது ten to the power minus forty four வினாடிகள். இதற்குள் இயற்கை விதிகள் எதுவும் செயல்படுவதில்லை. இது ஃபிசிக்ஸினுடைய எல்லை. இது Big Bang நிகழ்ச்சியின் முதல் மீனிங்ஃபுல் தருணம் என்று கூறலாம். ஒரு வினாடிக்குள் sub atomic particle, quarks, electron போன்றவை உருவாகின. மூன்று நிமிடத்திற்குள் first atoms, hydrogen and helium உருவாகின. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்களுக்கு பிறகு light escaped from this cosmic event. அந்த ஒளி இன்னும் பயணித்து கொண்டிருக்கிறது. Today we can detect it as cosmic microwave background. இந்த Big Bang நிகழ்ச்சியில் தோன்றிய லைட் இன்னமும் காஸ்மிக் மைக்ரோவேவ் ரேடியேஷனாக பரவிக்கொண்டுதான் உள்ளது. நீங்கள் அந்த ஒலி லைட்டை நீங்கள் பார்க்க வேண்டுமா? பார்க்கலாம். எவ்வாறு? உங்கள் வீட்டில் ஒரு அனலாக் டிவி இருந்தால் அந்த டிவியை ஒரு காலியான சேனலுக்கு திருப்பவும். அதிலிருந்து வரும் இந்த இஸ்ஸிங் சவுண்டு தான் the cosmic microwave radiation light. அதை சவுண்டாக மாற்றினால் வரும் காட்சி. இதுதான் Big Bang theory. It is not just about the past. நீங்களும் நானும் இந்த பூமியும் கூட all of us are made from the same stardust, created in the same story. இங்கு இந்த கிரிஃபித் அப்சர்வேட்டரியில் நின்று கொண்டு நம்மால் அண்டத்தை பார்க்க முடியும். You are literally looking back in time because light takes time to travel. அதனால் அந்த நட்சத்திர ஒளி வந்து கொண்டு இருக்கிறது பில்லியன் வருடங்களாக. இது ஒரு விஞ்ஞான கதையா இல்லை நம்ம கதையா? From the Big Bang to this very breath, நீங்களும் நானும் அண்டத்தின் ஒரு பாகம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.